சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவையைச் சேர்ந்தவர் யூடியூபர் வாசன். பைக் சாகச பயணத்தை வீடியோ எடுத்து வெளியிடுவது இவரது வாடிக்கை. கடந்த ஆண்டு காஞ்சிபுரத்தில் வீலிங் செய்தபோது விபத்தில் சிக்கினார். காஞ்சிபுரம் போலீசார் வாசன் மீது அஜாக்கிரதையாக வாகனம் ஓட்டுதல், பாதசாரிகளுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்துதல் உட்பட 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அவரது ஓட்டுநர் உரிமத்தை 10 ஆண்டுகளுக்கு அரசு ரத்து செய்தது. ஜாமீனில் வெளியே வந்த வாசன் சென்னை அயப்பாக்கத்தில் பைக் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையை நடத்தி வருகிறார். வாசன் கடையில் அதிக சப்தம் எழுப்பக்கூடிய பைக் சைலன்சர்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் வாகனங்களை சாலையில் நிறுத்தி வைத்துள்ளதாகவும் பிரதமர் அலுவலகத்துக்கு புகார்கள் போனது. அதை பிரதமர் அலுவலகம் தமிழக போலீசுக்கு ஃபார்வர்ட் செய்தது. அதன் அடிப்படையில் அம்பத்தூர் போக்குவரத்து போலீசார் விளக்கம் கேட்டு வாசன் கடைக்கு நோட்டீஸ் அனுப்பினர். வாசன் கடைக்கு சென்று போலீசார் ஆய்வு செய்தனர். இதற்கிடையில் சமீபத்தில் வாசன் வெளியிட்ட வீடியோவில் அவர் செல்போனில் பேசியபடியே கார் ஓட்டியிருக்கிறார். இப்போது அதுவும் சர்ச்சையை உண்டாக்கியுள்ளது. சமூக வலைதளங்களில் போலீசாரை டேக் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் கூறி வருகின்றனர். பைக் முதல் கார் வரை வாசன் தொட்டதெல்லாம் சிக்கலாக மாறியுள்ளது.